வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒடிசா வடக்கு பகுதி, மேற்கு வங்கத்திலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், குஜராத்தை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வங்க அரபிக்கடலிலும் ஒரு நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து நிலை கொண்டுள்ளது. கேரளாவுக்கும் தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்று சற்று தீவிரம் குறைந்து காணப்படும். மாலை நேரங்களில் மட்டுமே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கு கேரளாவை விட சற்று கூடுதலாகவும், அதை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு கூடுதலாக தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாநிலங்களிலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நேற்று ஜூலை 30ஆம் தேதி அதிகப்படியான மழை பெய்து கேரளாவில் வயநாட்டில் மண் சரிவு ஏற்பட்டு 100க்கும் மேற்பட்டோர் பலியாகியிருக்கின்றனர். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 4 கிராமங்கள் துண்டிக்கப்பட்ட நிலையில் நிலை கொண்டுள்ளது. அவர்கள் ஒரு நல்லபடியாக மீண்டு வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். அங்கு மீட்பு குழுவினர் ஒரு சிரமமின்றி மீட்பு பணியில் ஈடுபட இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீட்பு பணியில் ஈடுபடுபவர்களுக்கு. மேலும் வருகிற நாட்களில் வயநாட்டை பொறுத்தவரை இன்று பகல் நேரங்களில் லேசான சாரல் மழை விட்டு விட்டு இருந்தால் மாலை நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களிலும் விட்டு விட்டு லேசான சாரல் மழை இருக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி மாலை நேரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. விட்டு விட்டு சாரல் மழை தொடர்ந்து இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு பிறகு மேலும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீட்பு குழுவினர்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு சாதகமான சூழலாக மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு பிறகு அதிக நேரங்கள் இடைவெளி இருக்கும். மாலை நேரங்களில் மட்டுமே மழை குறுக்கிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கு பிறகு அதற்கு முன்னதாக எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வயநாட்டை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை, மிதமான மழை பொள்ளாச்சி கணவாய் பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியிலும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மிதமான மழை, சற்று கனமழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் வெப்பச்சலன மழை போல ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை, திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரம் வரை லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி கிழக்கு பகுதியில் கடற்கரை ஓரங்களில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் கடையநல்லூர், செங்கோட்டை, குற்றாலம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசிக்கும் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை சங்கரன் கோவில் வரை லேசான சாரல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை பொறுத்தவரை இன்று விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் சாரல் மழை, மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை, தூறல் மழை, மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழையாகவும் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் துளிகள் விழுந்தாலும் 11 மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று. மேலும் அதற்கு கிழக்கே இன்று உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரிய நகமம், மேலும் தாராபுரம் வரை எட்டி பிடித்து இன்று லேசான மிதமான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு கூடுதலாகவும் அதற்கு கிழக்கே வர வர சற்று குறைவாகவும் இருக்க வாய்ப்புள்ளது இன்று தென்மேற்கு பருவமழை. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை இந்த இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரமடையை பொறுத்தவரை சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், மேலும் மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், திருச்சி கிழக்கு பகுதி, கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் இன்று கிடைத்தாலும் மேலும் நாளை முதல் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நாமக்கல், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை தென்கடல் ஓரம், மத்திய மாவட்டங்கள் ஆங்காங்கே, டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை மாதம் 31ஆம் தேதி, நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் மேலும் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வரும். மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் 2, 3 தேதிகளிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை, மேலும் தென் தமிழகம் இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 4 விட 5 மேலும் அதிகரிக்கும். 5 விட 6, 7, 8 தேதிகள் கணவாய் பகுதிக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து, அதிலும் ஆகஸ்ட் 7, 8 தேதிகளில் எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 7, 8 தேதிகளில் தொடர்ந்து 8ஆம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. இன்று ஜூலை 31ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இன்று இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இன்று முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை இருந்தாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, ஹம்மந்தோட்ட கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை மாலை இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹம்மந்தோட்ட மேற்கு பகுதி, சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 31. நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் தெற்கு மாகாணங்களுக்கும், மன்னிக்கணும், கிழக்கு மாகாணங்களுக்கும் வடக்கு மாகாணங்களுக்கும் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழையும் சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 1, 2, 3, ஆகஸ்ட் 1, 2, 3 விட ஆகஸ்ட் 4, 5, 6, 7, 8 தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் கனமழையாக பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் தொடங்கி தெற்கே ஹம்பாந்தோட்டா வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஓரிரு இடங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவாக இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது யாழ்ப்பாணத்துக்கு மழை சற்று தீவிரம் குறைவான மழையாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக மழை கிடைத்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். கணவாய் பொறுத்தவரை சற்று காற்றின் வேகம் இன்று அதிகரித்து காணப்படும். மேலும் கடலை பொறுத்தவரை குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை சென்னை ஒட்டியுள்ள கடற்பகுதி, ஆந்திரா ஒட்டியுள்ள கடற்பகுதியில் மட்டும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வங்கக்கடலை பொறுத்தவரை. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் தொடர்ந்து இதே வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 10 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 41 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.